ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கப்பல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்குது. சிங்கப்பூரில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே இது ஃபுல்லாக இது வந்து பகல், இதே நைட்லேயும் அதே சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கப்பல் லைஃப்னாலே இப்படி தான் இருக்கும். கப்பல் வந்து சிங்கப்பூரில் anchor போட்டிருக்காங்க. ஆங்கர்னால் அதாவது நங்கூரம்னு சொல்லுவாங்க தமிழில். இதெல்லாம் உள்ள இடம். ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு மாதிரி அழகாக இருக்குது. இது பாருங்கள், நைட்டு சிங்கப்பூர் தான். அது ஃபஸ்ட் நம்ம பார்த்தது பகல், இது நைட்டு. ஃபுல்லாக சுற்றியும் பாருங்கள், நிறையா கப்பல் நிற்கிது. ஃபுல்லாக லைட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நைட்டில் பார்க்குறதுக்கு. ஷிப்பில் எவ்வளோ லைட்லாம் எரியுது, எவ்வளோ ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.